அன்பிரேக்கபிள் டெம்பர் வாட்சுக்கும் உடையவே உடையாது. கஸ்டமர் டேரெக்டாக வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே தான் வராரு. இது எட்ஜு வந்து இன்னும் டெம்பரே வந்திருக்காது. நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இப்போ நம்ம கட் பண்ணி ஒட்ட போகிறோம். இப்போ ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் கட்சிக்காரங்க. கட்சிக்காரங்க எல்லா கலெக்ஷனும் இருக்கும் ப்ரோ. கையில் பண்ணுது.
கையிலே தான்.
இது கையில் கட் பண்ணி ஒட்டுது.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
லேப்டாப் அப்படியே பேக் கவர் பண்ணி தரேன்.
அப்படிங்களா? ஓகே.
அந்த சுத்தியை வச்சு வச்சு காட்டுறாங்களா ப்ரோ?
ஆமாம் ஆமாம்.
இது இந்த டெம்பர் தான். நான் எவ்வளோ மடக்குறேன், இது மேலே என்ன மடக்கணும் இந்த டெம்பர்.
ஓ,
iPhone 11 3 case 100 ரூபா.
3 கேஸ் 100 ரூபா.
iPhone 12 Pro 3 கேஸ் 100 ரூபா.
ஆஹா,
எல்லாமே பேக்கேஜ் தான் ப்ரோ.
இவ்வளோ வச்சிருக்கீங்க.
இன்னும் அங்கெல்லாம் இருக்கு பாருங்க. 40 ரூபா பாக்ஸ்.
40 ரூபா தானே?
ஆமா, 40 ரூபா. 650.
650 தான்.
650.
Okay okay.
20 piece தான் இருக்குது. Parent பார்த்தாலும் ஓகே தான். வீட்டில் பசங்க சும்மா இருக்கிற பசங்க வந்து ஒரு 1 மந்த் கோர்ஸ் தான் ப்ரோ. 1 மந்த் கோர்ஸ் வந்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மைண்டோட வெளியே போகலாம். ஃபியூச்சரில் கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hi hello friends, welcome to D17 channel. D17 ஆஃபர்னா D17 channel.
அப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா சென்னை கீழ்பாக் கார்டனில் இருக்கிற மொபைல் வேர்ல்டுக்கு தான் வந்திருக்கேன். சூப்பர் சர்வீஸுங்க. எல்லா யங்ஸ்டர்ஸாக சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. செம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. பிரதர் கிட்ட கேட்ட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குனாரு. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து இவங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பராக இருக்கேன் ப்ரோ. எப்படி போயிட்டு இருக்கு பிஸ்னஸ்?
நல்லா தான் ப்ரோ போயிட்டு இருக்கோம். சேனலில் வீடியோ போட்டதுல இருந்து.
ஓகே, என்ன திடீர்னு வீடியோ கூப்பிட்றீங்க, திருப்பி என்ன இருக்கு?
அதான் இப்போ லாஸ்ட் வீடியோவில் கஸ்டமைஸ் வந்து பண்ணுறேன்னு சொல்லி காட்டல அது.
ஓகே.
இப்போ இந்த வீடியோவில் முக்கியமாக கஸ்டமைஸு, அந்த ஸ்டிக்கரிங் அதை பற்றி தான் ப்ரோ பேச போகிறோம்.
ம் ஓகே.
அப்புறம் டிஸ்பிளே ரேட்லாம் இன்னும் போன வாட்டி நம்ம 800 பண்ணுறோன்னு சொன்னோம். அது வந்து ஒரு குவாலிட்டியில் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம் ஓகே.
இப்போ அதோட பெஸ்ட் குவாலிட்டியில் வந்திருக்கு டிஸ்பிளே. சேம் அதே ப்ரைஸில் தான் பண்ண போகிறோம்.
ஓ ஓ ஓகே
டிஸ்பிளே குவாலிட்டி வந்து அதிகமாகிடுச்சு, ஆனால் ப்ரைஸ் சேம் அதே ப்ரைஸில் தான் பண்ண போகிறோம்.
ஓகே.
அதே மாதிரி இது சொல்லிடுறேன் ப்ரோ.
ஆ
ஏன்னா நிறைய பேர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். வீடியோ ஷார்ட்ஸ் பார்த்துட்டு டேரெக்டாக உள்ள ஃபுல் வீடியோ பார்க்க மாட்டாங்க. நம்ம எதுக்கு 600 சொன்னோம், எதுக்கு 800 சொன்னோம், எந்த இதுவும் இல்லை.
ம்
ஷார்ட்ஸ் பார்க்குறோம் கன்ஃபார்ம் யூடியூப்ல அதே சேனலில் வீடியோ இருக்கும். வீடியோ ஃபுல்லாக போய் பார்த்துட்டு தெளிவாயிட்டு பண்ண சொல்லுங்க ப்ரோ. அதேமாரி லாங்லேருந்து வரவங்க கால் பண்ணிட்டு வர சொல்லுங்க ப்ரோ.
ஓகே.
ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கிறப்போ ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா 1 ஹவரில் பண்ணி ஒரு மொபைலுக்கு சாலிடாக 30 மினிட்ஸ் இல்லை 40 மினிட்ஸ் ஆகும் ப்ரோ.
ரெஸ்பான்ஸ்
1 ஹவரில் பண்ணி தரோம். ஒரு மொபைலுக்கு 1 ஹவர் ஆகும். ஒரே டைமில் 10 பேர் வரப்போ அது பண்ண முடியல.
அது டிலே ஆகும்.
ஏன்னா அப்புறம் வீடியோவில் 1 ஹவர் சொல்றீங்க, பண்ண முடியலன்னா ஏன்னா ஒரு ஃபோனுக்கு ஒரு 41 ஹவரில் பண்ண முடியாது.
ஆ
ஒரே டைம்ல 10 பேர் வரப்போ 1 ஹவரில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஓகே
ஏன்னா இது மெயின்டைன் பண்ண முடியல அந்த அளவுக்கு. ஏன்னா கொஞ்சம் பேர் தான் இருக்கும் டெக்னீஷியன்.
ஓகே ஓகே. அப்போ கால் பண்ணிட்டு ஃப்ரீயாக நீங்கள் இருக்கீங்களான்னு கேட்டு வரலாம்.
ஃபர்ஸ்டே கால் பண்ண சொல்லுங்க ப்ரோ.
ஆ
சப்போஸ் கால் எடுக்க முடியலன்னா, ஏன்னா ஒர்க் பண்ற டைம்ல கண்டிப்பா கால் எடுக்க மாட்டாங்க ப்ரோ.
ம் ம்
ஏன்னா கால் எடுக்கிற பர்சனே கஸ்டமர்ஸ் கிட்ட அந்த பிஸி ஆயிட்டாங்கன்னா அவராலும் எடுக்க முடியாது.
ஓகே
கால் எடுக்கலையா கன்ஃபார்ம் வாட்ஸ்அப் போட சொல்லுங்க. வாட்ஸ்அப் கன்ஃபார்ம் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம் ப்ரோ.
ஓகே.
ஏன்னா கால் தான் எந்த நம்பர்ல பேசணும். ஏன்னா நிறைய புது நம்பர் இருக்கிறப்போ எதுக்கு நம்ம பேசணும், யார்கிட்ட என்ன மொபைலில் பேசணும், எதுவுமே ஐடியா இருக்காது.
ம் தெரியாது. ஆ
நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மாடல் போட்டீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம், இந்த மாடல் இந்த டேட் வந்துடும் ப்ரோ. லொக்கேஷன் ரொம்ப டேட்னா ரொம்பலாம் தள்ளி போகணும். இன்னைக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா நைட்டு ரிப்ளை பண்ணிட்டு மறுநாள் காலையிலேயே உங்களை வர வச்சு பண்ணி தர மாதிரி இருக்கும்.
okay bro. Okay super.
அப்புறம் டிஸ்பிளேலாம் நான் காட்டுறேன் ப்ரோ என்னென்ன இருக்கு.
Okay bro.
எல்லாமே டிஸ்பிளே தான் ப்ரோ. எம்ஐ இது எல்லாமே டிஸ்பிளே தான் வச்சிருக்கோமே. மோஸ்ட்லி ஒரு 75% மாடல் டிஸ்பிளே வந்து நம்மகிட்ட எப்பவுமே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ. இப்போ அந்த எட்ஜ் டிஸ்பிளே, தோடு டிஸ்பிளே தான் ஸ்டாக்கே இருக்காது.
Okay. ம்
அதுதான் அரேஞ்ச் பண்ணி வர வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்இடி எல்சிடிலாம் இருக்கு. எல்சிடி அதே மாதிரி சொல்லிடுறேன் ப்ரோ. இப்போ எல்சிடி தான் நான் 800 சொல்லியிருக்கேன் ப்ரோ.
ம்
எல்இடி மொபைலுக்கு எல்சிடி டிஸ்பிளே போடலாம், அது ஒரு ஆப்ஷன் அது.
ம் ஓகே.
ஏன்னா எல்இடி வந்து எல்லாராலையும் போட முடியாது.
ம்
ஏன்னா மொபைல் வாங்குறதே கஷ்டப்பட்டு வாங்குறாங்க. அந்த மொபைல் உடஞ்சிரு பிறகு அந்த டிஸ்பிளே வந்து போடுது எல்இடி வந்து கஷ்டமா இருக்கும். எல்இடி கஸ்டமர் ஒரு ஆப்ஷன், எல்சிடி போடலாம். எல்சிடி ரேட் வந்து டிஃபர் ஆகும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும் ப்ரோ.
ம்
அதே மாதிரி டிஸ்பிளே எப்பவுமே ஸ்டாக் இருக்கும் ப்ரோ.
ஓகே
எல்லா மாடல் டிஸ்பிளேவும் இருக்குங்க பாருங்க. அப்படியே பாருங்க, Samsung display, MI Poco display, Samsung display box எல்லாமே அங்கே இருக்குது.
okay
எல்லாமே டிஸ்பிளே தான் ப்ரோ.
ஓகே
ஒரு 75% டிஸ்பிளே மாடல் கவர் பண்ணிடுவோம் ப்ரோ.
ஓகே.
அதேமாரி கீபேட் மொபைலும் பண்ணுறோம் ப்ரோ இப்போ.
ம். கீபேட் மொபைல் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், கீபேட் மொபைலு 650 650 20 பீஸ் தான் இருக்குது.
ஓகே. 650 தான். ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் வர 20 பேர் 650 மொபைல் கொடுத்துறோம் ப்ரோ.
ஓகே.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் வர 20 பேருக்கு அங்கே சொல்லிடுறேன்.
ம். அதில் சிம்மெல்லாம் போடலாமா ப்ரோ? எப்படி?
சிம் கார்டெலாம் போடலாம் ப்ரோ.
ரெண்டா? ஆ.
மைக்ரோமேக்ஸ் ஒரிஜினல் இது.
Okay okay
Micromax 650 தான், சீல்டு 650 தான்.
ஓகே. ஆ.
அதேமாரி ஹெட்செட் ஒரு 40 ஹெட்செட் இருக்கு ப்ரோ.
ஓகே.
40 ரூபா பாக்ஸு.
40 ரூபா தானா?
ஆமாம், 40 ரூபா. ஃபர்ஸ்ட் வர 40 பேர் தான் தர முடியும்.
ஆ. ஓகே
ஏன்னா இதெல்லாம் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணுறது ப்ரோ.
ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் வர 40 பேருக்கு கொடுத்துட்றேன் ப்ரோ. ஏன்னா 40 பீஸ் தான் இருக்கு.
ஓகே. ஆ.
அதேமாரி பேக்கேஜ் இருக்கு ப்ரோ.
ம்
இப்போ சும்மா பாருங்களேன், இது என்ன மாடல் பாருங்களேன். ஒரு Reno 8 Pro. சும்மா இது ஒரு மாடல் மட்டும் எடுக்கிறேன்.
ம் ம்.
ஒரு மாடல் வச்சும் கலெக்ஷன் இருக்கு.
ஓகே.
சரிங்களா? இப்போ Reno 8 Pro customer வந்துட்டு என்கிட்ட ரெண்டு, ஏன்னா ஒரு பேக்கேஜ் வாங்கினா ஒன்று வெளியே 100 ரூபா ப்ரோ.
ம் ம்.
என்கிட்ட 3 பேக்கேஜ் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன் நான்.
3.
3 நீ 3000 100 ரூபா ஒன்றா எடுத்தா 40 ரூபாய்க்கு தரேன்.
ஓ, பரவாயில்லையே.
என்கிட்ட ஸ்டாக் இருந்தாதான்.
ஓகே.
இப்போ நீங்கள் வர மாடல் என்கிட்ட ஸ்டாக் இருக்கு.
இருந்தா.
ஏன்னா எல்லாமே இப்படி தான் ப்ரோ வச்சிருப்பேன்.
ஓகே.
நீங்க பாருங்க, இதெல்லாம் என்ன மாடல் பாருங்களேன்.
ம்.
Vivo V27 Pro இப்போ ஷோரூம்ல சேல் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்.
இப்போ ஷோரூம்ல ரன்னிங் இது.
ம்.
இப்போ ஒன்று வாங்கினீங்கனாலே உங்களுக்கு 100 ரூபாய் வந்துடும்.
ஆமாம்.
என்கிட்ட 100 ரூபாய்க்கு 3 எடுத்துங்க.
3. ஆ, பரவாயில்லையே.
100 ரூபாய்க்கு 3 எடுத்து.
கலர் கலராக எடுத்துன்னு போட்டுடலாம்.
ஆனா என்கிட்ட ஸ்டாக் இருந்தா தரேன்.
ஸ்டாக் இருந்தால் தரீங்க.
என்கிட்ட இருக்கணும் ப்ரோ. இது எல்லாமே கேஸ் தான் ப்ரோ. பாருங்க, இது எல்லாமே பேக்கேஜ் தான் ப்ரோ.
ஓகே. பா, இவ்வளோ வச்சுருக்கீங்க.
அன்னும் அங்கெல்லாம் இருக்கு பாருங்க. இது எல்லாமே பேக்கேஜ் தான் ப்ரோ.
ஓகே.
என்கிட்ட ஸ்டாக் இருக்கணும்.
ம்.
இது எல்லாமே சும்மா எல்லா மாடலத்துல ஒண்ணுலாம் வச்சிருக்க மாட்டேன்.
ஓகே.
இப்போ இந்த மாடல் பாருங்க, Oppo A5s, Oppo A12, 3 case 100 ரூபாய்.
ம். ஓகே
அப்படியே ஒன்று வாங்குறது மூணா வாங்கிட்டு போயிடலாம். என்கிட்ட ஸ்டாக் இருக்கணும். எல்லாமே அப்படியே நிறைய தான் ப்ரோ வச்சிருப்பேன்.
ஓகே ப்ரோ.
இதெல்லாம் Realme 6 Pro 3 கேஸ் 100 ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். Super bro. இதில் ஐஃபோன் இதெல்லாம் இருக்கா?
ஐஃபோன் இருக்கு. ஐஃபோன் நான் காட்டுறேன் பாருங்க.
இதெல்லாம் பாருங்க, OnePlus 8 Pro
OnePlus 8 Pro. இதுவுமே 3 கேஸா?
3 கேஸ் 100 ரூபான்னு கொடுத்துட்றேன்.
ஆ
ஐஃபோன் எல்லாமே வச்சிருக்கேன் ப்ரோ நான்.
ஆ
இதெல்லாம் Vivo V25 3 case 100 ரூபாய்.
3 கேஸ் ₹100.
இதெல்லாம் இப்போ ஷோரூம்ல சேலிங்ல இருக்கு.
ஓகே.
iPhone 11 3 case 100 ரூபாய்.
ஆ 3 கேஸ் ₹100.
iPhone 12 Pro 3 case 100 ரூபாய்.
ஆஹா.
OnePlus 70 Pro 3 case 100 ரூபாய்.
ஆ 3 case ₹100. இது நீங்கள் கடைக்காரனுக்கு கொடுத்தாலே நல்ல லாபம் பார்க்கலாம் போல இருக்குது.
iPhone XS Max 3 case 100 ரூபாய்.
ஆ 3 கேஸ் ₹100.
இதெல்லாம் என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரையும் நான் தரேன் ப்ரோ.
ஓகே.
ஸ்டாக் இல்லை ஏன்னா வீடியோ ரிலீஸ் ஆன டேட்டை பார்த்து சொல்லுங்க ப்ரோ.
ம்.
ஏன்னா இது ரொம்ப நாள் இருக்காது.
ஓகே.
இதெல்லாம் நான் ஸ்டாக் கிளியரன்ஸுக்கு தான் பண்றேனே.
ஓகே.
ஏன்னா ரொம்ப நாள் இருக்கேன். வீடியோ பார்த்துட்டு சில பேர் 3 மாசம் கழிச்சு இந்த வீடியோ பார்த்துட்டு வருவாங்க.
ஆமாம்,
வீடியோல சொன்னீங்க இல்லைன்னா காலி ஆகிற வரையும் இருக்கும். 3 கேஸ் 100 ரூபாய் என்கிட்ட.
இருக்கும். ஓகே.
டெம்பர் கிளாஸ் இப்போ புதுசாக டெம்பர் பண்றோம், அன்பிரேக்கபிள் மிஷின்ல பண்றோம்.
ஓகே.
அந்த சுத்தியை வச்சு வச்சு காட்டுறாங்களா ப்ரோ.
ஆமாம் ஆமாம்.
இது இந்த டெம்பர் தான் நான் எவ்வளோ மடக்குறேன், இது மேலே என்ன மடக்கணும் இந்த டெம்பரை.
ஓ, ஒன்றும் ஆகாது.
ஒடையே ஒடையா இதோ மடக்கிட்டேனே நான், அவ்வளோதான்.
ஓகே.
ஒடையே ஒடையா இதை சும்மா ஒரு நாள் 300 ரூபாய்க்கு ஓட்டுறாங்க ப்ரோ. இது 300 ரூபாய்க்கு ஓட்டுறாங்க, நான் 100 ரூபாய்க்கு ஓட்டிடுறேன்.
300 ரூபாய்க்கு கொட்டுறாங்க. ஆ 100 ரூபா தான்.
நீங்க நார்மல் இந்த டெம்பர் ஓட்டினாலே 100 ரூபாய்க்கு தானே ஓட்டுறீங்க. இது ஓட்டினாலே 100 ரூபாய்க்கு ஓட்டுவீங்க.
ஆமாம், அந்த ஆமாம்.
நான் இதுவே 100 ரூபாய்க்கு ஓட்டிடுறேன்.
பரவாயில்லையே ப்ரோ. எல்லா மாடலுக்கு இருக்கா?
எல்லாம் நீங்க எந்த மாடல் சொன்னீங்களோ கட் பண்ண 19,000 மாடல் இருக்கு என்கிட்ட.
19,000 மாடலு. ஓகே.
நீங்க எது சொன்னாலும் கட் பண்ணி தரேன் ப்ரோ.
ஆ
நீங்க இதுவே 100 ரூபாய்க்கு ஓட்டுறது, உடையிற டெம்பரை 100 ரூபாய்க்கு ஓட்டுறதுக்கு உடையாத டெம்பர் 100 ரூபாய்க்கு ஓட்டிக்கலாம்.
ஆ சூப்பரு.
ஓகேங்களா? 40 ரூபாய்.
ஓகே. 40 ரூபா.
நீங்க வந்து இப்போ எனக்கு வந்து வெளியே நீங்க கொடுங்க ப்ரோ, நான் வெளியே ஒரு டெம்பர் ஒட்டிக்கிறேன்னா ரெண்டா எடுத்தீங்கன்னா 60 ரூபாய்.
ஓகே ஓகே. 60. அது அவங்களே ஓட்டிக்கிற மாதிரி இருந்தா.
ஆமா, நீங்க வந்து ஒன்று ஒட்டிக்கின்னு ஒன்று வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா வெளியே ஒட்டினாலே என்ன ரேட் வரும்? 100 ரூபாய்க்கு ஒட்டுறதுக்கு வெளியே கடையில 10 ரூபா கொடுத்தா ஒட்டி கொடுத்துருவாங்க.
ம். ஆ
ஒன்னா ஏத்தா 40 ரூபா, ரெண்டா ஏத்தா 60 ரூபாய்.
60 ரூபா. ஓகே.
ஓகேவா ப்ரோ?
ம்.
அதே மாதிரி கஸ்டமர் ஸ்கின்னு
ஓகே.
லேப்டாப்புக்கு லேப்டாப் பண்ணி தரேன் ப்ரோ.
ம். ஓகே.
இது சும்மா கடைக்கு பண்ண, இது சும்மா வெளியே பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது ஸ்கின்னுக்குனே கடை, ஸ்கின்னுக்கு மட்டுமே கடை வச்சுலாம் பண்றாங்க ப்ரோ.
ம். ஆமாம்.
அவங்களே 300 350 ஓட்டுறாங்க. நான் 170 180 ஓட்டிக்கிறேன்.
17 180 தானா?
லேப்டாப் அப்படியே பேக் கவர் பண்ணி தரேன்.
அப்படிங்களா? ஓ.
சார்ஜர்
ம். ஆஹா. என்ன ப்ரோ கேப்பே தெரியல எங்கேயுமே.
அது கையில பண்ணுது, இது கையில கட் பண்ணி ஒட்டுது.
கையிலே தான். சூப்பராக இருக்கு ப்ரோ. ஒர்க்கு ஃபினிஷிங் நல்லா இருக்கு.
80 ரூபா ப்ரோ, 80 ரூபா.
இதுக்கு. ஆ 80 ரூபா.
ஒன் டே டைம் ஆகும் ப்ரோ. இதுக்கு மட்டும், இந்த ஸ்கின்னுக்கு மட்டும், இந்த பேக்கேஜ் மட்டும் ஒன் டே டைம் ஆகும்.
ஓகே.
150
என்ன ப்ரோ ஸ்கின்னு போட்ட மாதிரியே இல்லை, பிரிண்ட் ஆகி வந்த மாதிரி இருக்கு ஃபுல்லாக.
150. இது பாருங்க
நைஸ். 150. ஓ நைஸ் ப்ரோ, நல்லா இருக்கு. ஓகே.
130 ரூபா.
130 ரூபா. ஓகே.
இதெல்லாம் நீ நார்மல் ஸ்கின்னு போனாலே என்ன ரேட்டு தான். இதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் இப்போ நாங்க ஓனா கடையில பண்றதுனால 130 ரூபா ப்ரோ.
ஆ
இதுக்கு வந்து ஒரு 1 மந்த் முன்னாடிலாம் நாங்க வெளியே கொடுத்து பண்ணி தந்திருந்தோம்.
ஓகே.
எங்களுக்கே ஹோல்சேலே 130 ரூபா, எங்களுக்கே 130 ரூபா, நான் கஸ்டமருக்கு 130 ரூபா.
ஓ உங்களுக்கு 130 ரூபா. ஆ
இதெல்லாம் எங்கன்னா பண்ணி தர சொல்லுங்க ப்ரோ 130 ரூபாய்க்கு. என்னங்க பாருங்க, இதெல்லாம் இப்போ ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் கட்சிக்காரங்க.
கட்சிக்காரங்க எல்லா கலெக்ஷனும் இருக்கும் ப்ரோ.
ஓகே.
என்கிட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு 1000 கலெக்ஷன் மேலே தான் இருக்கும்.
ஆ
எல்லா ஃபோனுக்கும் இருக்கும் ப்ரோ.
ஆ
கில்டரு, எம்போசிஸ். நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஒரு இமேஜினேஷனில் வந்திருப்பீங்க, எனக்கு இந்த மாரி ஸ்கின் இருந்தால் நல்லா, அந்த ஸ்கின்னே இதில் இல்லைனா கூட நான் உடனே பிரிண்ட் போட்டு போட்டு தான் ப்ரோ.
ஆ ஆ ஆ கொடுத்துடுவீங்க. ஆ
இப்போ சும்மா உங்கள் சேனலுக்காக இப்போ பண்ணுது D17 உங்கள் சேனல் பிரிண்ட் இது, சரிங்களா?
ஆ ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு இமேஜினேஷனில் வந்துருவீங்க, சரி நம்ம இது பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷனில் என்கிட்ட இதில்
ஆ
எதில் இல்லைனாலும் நான் உங்களுக்கு உடனே பிரிண்ட் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு தந்துடுறேன் ப்ரோ.
ஓ ஓகே.
ஓகேவா? இதெல்லாம் ஸ்கின் கலெக்ஷன் என்கிட்ட நிறைய இருக்குது. இதெல்லாம் நான் ஸ்டாக் கிளியரன்ஸ் இதாக பண்ணுறேன்.
ம்
என்கிட்ட ஸ்கின் 80 ரூபாலேருந்து 300 ரூபா வரையும் இருக்குது ப்ரோ.
80 ரூபாலேருந்து 300 ரூபாலேருந்து.
80 ரூபா. இதெல்லாம் இதுக்குன்னே கடை வச்சு பண்ணுறாங்களா கூட இந்த ரேட்டு தர முடியாது ப்ரோ.
ஆ
பேக்கேஸும் நான் அதே தான் சொல்கிறேன். 3 பேக்கேஸ் 100 ரூபா எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ
ஹோல்சேல் தான் பண்ணோம் நான். ஆனால் நான் ஹோல்சேலரே இல்லை, நான் டெம்பர் கிளாஸும் இதே தான்.
ஆ
ஹோல்சேல்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ. நான் ரீட்டைல் வச்சு பண்ணுறேன்.
ஓகே.
அதுவும் நான் கஷ்டப்பட்டு சின்ன பசங்க யாரும் பெரியவங்களாம் எதுவுமே இல்லை, யங்ஸ்டராக சேர்ந்து பண்ணுறது தான் அந்த ப்ரோ.
ஆ
இது வீடியோ எடுங்க.
ஆ
இப்போ பாருங்க, நான் மோட்டோ G50 Pro இப்போ தான் கஸ்டமர் டேரெக்டாக வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கே தான் வராரு.
okay. ஆ
இது எட்ஜி வந்து இன்னும் டெம்பரே வந்திருக்காது.
ஓகே.
நம்ம கஸ்டமைஸ் பண்ணி இப்போ நம்ம கட் பண்ணி ஒட்ட போகிறோம்.
ஓகே.
இப்போ தான் கஸ்டமர் வாங்கிட்டு வராரு. இது டெம்பர் இன்னும் வரல ப்ரோ.
இன்னும் வரலீங்களா?
இதுக்கு இன்னும் வந்திருக்காது, வாய்ப்பே இல்லை.
ஓகே.
ஒரு மொபைல் புதுசாக எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு 5 நிமிஷம் இதை கட் பண்ணி வீடியோ காமிச்சிடலாம். கட் பண்ணல ப்ரோ, அதோட அவுட்புட் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
மேட் ஃபினிஷிங்கு
போட்ட மாதிரி இல்லை ப்ரோ, நல்லா இருக்கு.
தெரியாது ப்ரோ, மேட்டு. இப்போ டெம்பரை கவர் ஆன மாதிரி வச்சு அதேமாரி எட்ஜுக்கு வந்து கிளியர் தான் கிடைக்கும், மேட்டு கிடைக்கவே கிடைக்காது. கடையில் விற்கிறவங்களாம் கிளியர் தான் விற்பாங்க, மேட்டு விற்க மாட்டாங்க.
கிளியர்.
இந்த மாதிரி கிளாஸ் விற்பாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா ப்ரோ, இப்போ சும்மா டெம்பர் ஒட்டிட்டு உங்கள் டிஸ்பிளே ப்ரோக்கன் ஆயிடுச்சுன்னா அந்த டெம்பர் ஒட்டினா உங்களுக்கு வாரண்டி கிளைன் ஆகாது. டெம்பர் ஒட்டுனால தான் டிஸ்பிளே போயிடுச்சுன்னு வாரண்டி கிளைன் ஆகாது. ஏன்னா அது க்ளூ ஒன்று ஊற்றுவோம்ல ப்ரோ, அந்த க்ளூ போய் டிஸ்பிளே டேமேஜ் ஆயிடுச்சு, அதுதான் உங்களுக்கு வாரண்டி கிளைன் ஆகாது.
ஆமாம்.
டெம்பர் ஏன் ஒட்டுன்னு கேட்பான். இது வந்து ஈஸியாக வாரண்டியை கிளைன் பண்ணிடலாம். நீங்கள் அந்த டெம்பரோட ஷோரூம் போனால் ஃபஸ்ட்டு அவன் சொல்கிற ரீசனே இதுதான், டெம்பர் ஒட்டிட்டீங்க அந்த க்ளூ தான் உள்ளே போயிடுச்சு நான் சொல்கிறேன். ஏன்னா ஷோரூமில் இருக்கிறவனுக்கு எதனா ஒரு காரணம் சொல்லி உங்களை அனுப்பிச்சு விடணும், இல்லைன்னா அதுக்கான பில்லை போடணும். ஃப்ரீயாக வாரண்டிலாம் கிளைன் பண்ண மாட்டான். வாரண்டியாக இருந்தாலும் இதான் ரீசன் சொல்லிடுவான். டெம்பர் ஒட்டினா அந்த க்ளூ உள்ளே போயிடுச்சு அதனால டிஸ்பிளே போயிடுச்சுன்றான். இதால தான் நம்ம க்ளூ எதுவுமே ஊற்றல ப்ரோ. ஆக்சுவலாக இது மேட், இது உங்களுக்கு வீடியோவில் தெரியும். இதுலேயே ப்ரைவேசிலாம் ஒட்டலாம் ப்ரோ. ப்ரைவேசி
இது எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
250 நார்மலாக அந்த டெம்பரே 450 சம்திங் ஏதோ நார்மலாக ஒட்டினாலே. இதெல்லாம் ப்ரைவேசி ப்ரோ.
ஆ ப்ரைவேசி இல்லை தெரியுது, மறையில இது இப்போ மறையுது.
தெரியுதுங்களா? மறையுதா? பிங்க்குன்னு இருக்கும், மறையுதா? இதெல்லாம் ப்ரைவேசி.
ப்ரைவேசி.
இது எட்ஜுக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காது. நார்மலாக இந்த கிளியர் கிடைக்கும் ப்ரோ. இது வேணால் கிடைக்கும். ஃபோன் எடுத்து ப்ரோ, இது கிடைக்கும் ப்ரோ.
இந்தமாரி ஒட்டிட்டு கிளாஸ், இது கிளியர் தான் இது. இதுமாரி கிளாஸ் ஒட்டிட்டு இது எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷனாக இருக்குமோ அந்த அளவுக்கு அதுவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கும். இதுவே நாங்கள் 300 ஒட்டியிருந்தோம் ப்ரோ. இது 250 ஒட்டி தரேன் நான். இதுவும் 250 ஒட்டி தரேன். உங்களுக்கு மேட் வேணாலும் அதுவும் 250 ஒட்டி தரேன் ப்ரோ. ப்ரைஸு கஸ்டமைஸ் இது பண்ணுற வரையும் நம்மகிட்ட எல்லாமே சீப்பாக தான் ப்ரோ இருக்கும். நீங்கள் அதான் மற்ற கடையை கம்பேர் பண்ணிகிட்டே வாங்க சொல்லுங்கள். சர்வீஸும் அதே தான் ப்ரோ. மற்ற கடையை கம்பேர் பண்ணிகிட்டே வர சொல்லுங்கள் ப்ரோ. அதேமாரி நம்மகிட்ட வந்து skin bro, skin customise skin, edge temper, customise temper எல்லாமே கிடச்சிரும் ப்ரோ. நீங்கள் இது கிடைக்கல அது இல்லை சொல்லணும் அவரத்தில் நம்பிக்கை தாராளமாக நம்பி இங்கே வந்துடும் ப்ரோ. ஸ்கின்னு வந்து என்கிட்ட 1000 கலெக்ஷன் மேலே இருக்குது ப்ரோ. நீங்கள் ஒரு இமேஜினேஷனில் வருவீங்களே, அந்த இமேஜினேஷன் ஒரு வேளை நான் காமிக்கிறதுல இல்லைன்னா கூட நீங்கள் உங்ககிட்டே இருக்கிற ஃபோட்டோ தாங்க நான் கஸ்டமைஸ் பண்ணி அதை போட்டு தரேன் ப்ரோ. கஸ்டமைஸ் பண்ணிட்டாங்க அதனால இது இவ்வளோ ரேட்டு வரும் அவ்வளோலாம் இல்லை ப்ரோ. நார்மல் ஸ்கின் என்ன சார்ஜ் பண்ணுறோமோ அந்த ஸ்கின்னு அந்த ப்ரைஸே சார்ஜ் பண்ணிடுறோம் ப்ரோ. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் ப்ரோ இருக்கும், சரிங்களா? அதேமாரி சர்வீஸும் ப்ரோ. இப்போ சும்மா நீங்கள் வந்து என்னால் ஃபோன் பண்ணி எடுக்கலாம்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க ப்ரோ. நீங்கள் வெளியே போய் மாற்றணும்னா ஒரே வாட்டி என்கொயரி மட்டும் பண்ணுங்க. கடைக்கு வரணும் அவசியமே இல்லை, வந்து மாற்றணும் அப்படிலாம் இல்லை, எல்லாரும் வந்து அப்படிலாம் சொல்ல ப்ரோ. ஃபோன் பண்ணி ஒரு வாட்டி என்கொயரி கேளுங்க, இந்த நான் சொல்கிற ப்ரைஸ் ஓகேவா? ஏன்னா லாங்லேருந்து வருவீங்க ப்ரோ. இப்போ சும்மா இப்போ நான் ஒரு 1000 ரூபாய் சொல்கிறேன், உங்கள் வீட்டாண்ட 1500 ரூபாய்க்கு பண்ணுற மாரி இருப்பீங்க. நீங்கள் 500 ரூபாய் பெட்ரோல் போட்டு வர மாரி இருக்கும். அந்த காஸ்ட்டில் டைமிங்கும் ட்ராவலும் அதெல்லாம் இது பண்ணி பாருங்க ப்ரோ. கால் பண்ணி கேளுங்க, ஓகேனா பண்ணி தரேன், ஓகேனா அப்படின்றப்ப பட்சத்தில் கிளம்பி வாங்க. அதேமாரி கொரியரும் அவைலபிள் ப்ரோ. கஸ்டமர் லாங்லேருந்து வரீங்கன்னா கொரியர் போட்டுருங்க, அதுவும் பண்ணி தந்துடும். இது எதோட டெம்பர் உங்களால் கெஸ் பண்ண முடியுதா ப்ரோ?
இது வாட்சா?
இது வாட்சோட டெம்பர் ப்ரோ. மோஸ்ட்லி வாட்சுக்கெலாம் டெம்பர் கிடைக்காது. அப்படி கிடைச்சாலும் அந்த கிளாஸில் வரும். அன்பிரோக்கபிள் டெம்பர் வாட்சுக்கும் உடையவே உடையாது. அன்பிரோக்கபிள் டெம்பர் எதுவாக இருந்தாலும் ப்ரோ, எந்த மெட்டீரியலாக இருந்தாலும் இன்ச்சஸ் தெரிஞ்சால் அதை கட் பண்ணி அதை போட்டு ஒட்டி வந்துடும். இன்ச்சு தெரிஞ்சால் போதும் ப்ரோ. இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி பண்ணி தந்துடலாம் ப்ரோ. ப்ரோ உங்களுக்கு வீடியோ நடுவில் பிரிண்ட் ஒன்று எடுத்தோம்ல, உங்கள் கஸ்டமர் ஸ்கின்னு D17
ஆமாம், சூப்பராக இருக்கு.
ப்ரோ. இது வந்து கில்டர் ஷீட் ப்ரோ. இதே மெட்டீரியலில் நிறைய இருக்குது உங்களுக்கு, நிறைய இருக்கும் ப்ரோ. நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். ஒரு பொருளை பார்க்கறதோட அதை அனுபவிக்கணும்னா நேரில் வந்தால் தான் அனுபவிக்க முடியும். அந்த மாரி இது வந்து நேரில் வந்து பார்க்க சொல்லுங்க ப்ரோ. மற்ற கடையோட ரேட்டு எல்லாமே ப்ரோ, இப்போ சர்வீஸ் டைமிங் பீரியடு எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும் ப்ரோ. அதேமாரி இப்போ நம்ம கடை வந்து இப்போ கீழ்பா கார்டனில் இருக்குது ப்ரோ, நியர்பை. ஏன்னா லாங்லேருந்துலாம் கால் பண்ணாங்க. லாஸ்ட் டைம் வீடியோ ஷார்ட்ஸில் சொன்னோம், ட்ரைனிங் மொபைல் ட்ரைனிங் கிளாஸ் எடுக்கிறோன்ட்டு. லாங்லேருந்து வரவங்களா தங்கி பார்த்துட்டு போகிற அளவுக்கு ஸ்பெசிஃபிகேஷன் ஆப்ஷன் இல்லை ப்ரோ. நியர்பை ஒரு டெய்லியும் வந்துட்டு போகிற மாரி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ப்ரோ. ஏன்னா இப்போ சம்மர் லீவில் எல்லாம் +2 பசங்க எல்லாரும் காலேஜ் ஸ்டூடெண்ட் எல்லாருமே வீட்டில் தான் ப்ரோ இருக்காங்க. பிஸ்னஸ் ஆப்ஷன் ப்ரோ. 10,000 ரூபாய் தான் ப்ரோ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். எல்லாமே ப்ரோ A to Z எங்கே ஸ்டாக் எடுக்கணும், எப்படி சர்வீஸ் பண்ணணும், கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு ப்ரோ. வெளியே போகிறப்போ ஒரு பிஸ்னஸ் மைண்டோட வெளியே அனுப்புகிறோம் ப்ரோ. எங்ககிட்டயே ஆப்ஷன் இருந்தால், சப்போஸ் எங்கிட்ட ஆப்ஷன் இருந்தால் எங்ககிட்டயே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும் ப்ரோ. ஏன்னா வேக்கண்ட் இருந்தால் சொல்கிறேன், எங்ககிட்டே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்கும் ப்ரோ, சரிங்களா? ஏன்னா 10,000 ரூபாய் தான் ப்ரோ ஃபீஸு. ஏன்னா இப்போ வீட்டில் சும்மா இருக்கிறவங்களுக்கு இது பேரண்ட் பார்த்தாலும் ஓகே தான். வீட்டில் பசங்க சும்மா இருக்கிற பசங்க வந்து ஒரு 1 மந்த்து கோர்ஸ் தான் ப்ரோ.
1 மந்த்து கோர்ஸ் வந்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மைண்டோட வெளியே போகலாம். ஃபியூச்சரில் கன்ஃபார்ம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் bro.
365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். Information is.